Hello guys, welcome back to our channel Rajasekar Bala Edu. ஒரு ஹாப்பி நியூஸ் தமிழ்நாடு கவர்மெண்ட் சொல்லியிருக்காங்க. அது வந்து ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப ஹாப்பி நியூஸாக அவங்க என்ஜாய் பண்ணலாம். என்ன அப்படின்னா, இந்த வருஷம் டுவெல்த்து முடிச்ச ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தாலும் இனிமே டுவெல்த்து முடிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸுக்கும் ரொம்ப ரொம்ப ஹாப்பி நியூஸு. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தாறு, அதாவது இந்த கல்வியாண்டில் புதுசாக நாலு புதிய அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகள் தொடங்கப்படும் அப்படின்னு முதலமைச்சர் வந்து அறிவிச்சிருக்காரு. ஸோ ரொம்ப ஹாப்பியான நியூஸ். ஏற்கனவே தமிழ்நாட்டில் வந்து ஒன் செவன்டி சிக்ஸ் நூற்றி எழுபத்தாறு government arts and science colleges இருக்கு. ஏற்கனவே இந்த வருஷம் தொடங்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே ஒரு பதினோரு கல்லூரிகள் அறிவிச்சிருந்தாங்க. அது வந்து இப்போதான் ஒரு பத்து பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி தான் அதனுடைய இனாகிரேஷன் பண்ணாங்க அந்த லெவன் காலேஜஸ். அதோட சேர்த்து தான் ஒன் செவன்டி சிக்ஸ் காலேஜஸ். இப்போ இன்னொரு நாலு காலேஜ் வந்து புதுசாக arts and science colleges, government arts and science colleges தொடங்கப்படும் சொல்லியிருக்காங்க. அதனுடைய டீட்டெயில் எந்தெந்த ஊரில் ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னு நாம பார்க்கலாம். ஸோ ஒரு வேலூர் மாவட்டத்தில் வந்து கேவி குப்பம் அப்படிங்கிற ஊர்லேயும், திருச்சி மாவட்டத்தில் துறையூர்லையும், அப்புறம் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் உளுந்தூர்பேட்டையிலையும், திருவண்ணாமலையில் வந்து செங்கம்லையும் வந்து நாலு புதிய அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகள் இந்த ஆண்டே தொடங்கப்படும். ஸோ அவங்க அது எல்லாமே வந்து டிஎன்ஜிஎஸ்ஏ டாட் இன்ல வந்து ஆட் ஆகலை, இனிமேல் ஆட் ஆகும். ஸோ அதுக்குண்டான ஸ்டெப்ஸ் எடுத்துட்டு இருக்காங்க. ஏன்னா புதுசாக திரும்ப நேத்திருந்தே வந்து எகெயின் செகண்ட் பேஸ், அதாவது பேஸ் டூ அப்படிங்கிற மாதிரி T N G S A dot in application portal வந்து ஓப்பன் ஆயிருக்கு. அதில் அப்ளை பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதில் அப்ளை பண்ணுறவங்களுக்கெல்லாம் கூட இந்த புது நாலு கல்லூரியிலும் சரி, அந்த புதிய பதினோரு கல்லூரிகளையும் சரி, மொத்தம் சேர்ந்து ஒரு பதினஞ்சு கல்லூரிகளில் சீட்டு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அந்த அந்த பதினோரு கல்லூரிகள் ஏற்கனவே ஒன் செவன்டி சிக்ஸ்லேயே வந்திருக்கு. கவுன்சிலிங் அந்த ஆன்லைன் அப்ளிகேஷன் போர்ட்டல்லையே அது ஆட் ஆயிருக்கு. ஸோ இப்போ புதுசாக இந்த நாலு கல்லூரிகள் வர்றதுனால அட்மிஷன் வந்து அவங்களுக்கு கிடைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால சீட்ஸ் அது டோட்டலாக அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் இருக்கக்கூடிய மொத்த சீட்டு எண்ணிக்கை வந்து அதிகமாகுதுங்கிறது இன்னொரு ஹாப்பியான நியூஸ். நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் கிராமப்புற மாணவர்களுக்கு பயன்படும் அப்படிங்கிற அறி ஒரு அறிவிப்போட தான் இந்த நான்கு கல்லூரிகளுமே புதுசாக ஆரம்பிச்சிருக்காங்க இந்த கவர்மெண்ட். அதுக்கு வந்து கவர்மெண்ட்டுக்கு நம்ம சேனல் சார்பிலையும் மாணவர்கள் பெற்றோர்கள் சார்பிலையும் நம்ம thanks பண்ணிக்கலாம். அந்த புதிய கல்லூரிகள் நாலு நான் என்னன்னு சொல்லியிருக்கேன். அந்தந்த ஊருக்கு பக்கத்தில் இருக்கிறவங்க அந்த காலேஜில் அட்மிஷன் போகிறது கூட நீங்கள் ஸ்டெப் எடுக்கலாம். ஓகேவா? இன்னொரு அப்டேட் இன்ஃபர்மேஷனோட நம்ம சேனல்லேருந்து இன்னொரு வீடியோ வரும், அப்போ நம்ம பார்த்துக்கலாம். Thank you very much. T N G S A dot in counselling சம்பந்தமான rank list, cut off mark சம்பந்தமான வீடியோஸ் ரெகுலராக நம்ம சேனல் வந்துக்கிட்டே இருக்கு. ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கேளுங்க. எப்பவுமே நம்ம சேனலோட கனெக்டடாக இருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போதான் ஒரு கனெக்டிவிட்டி இருக்கும். நம்ம சேனல் மூலமா தொடர்ந்து நாம ஒரு லிங்கோட தான் வீடியோஸ் கொடுத்துட்டு இருக்கோம். அது மாணவர்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you very much.